ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் news tn சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? தொடர்புக்கு எட்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஒன்று நான்கு ஏழு இரண்டு ஏழு ஆறு.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோட யார் இணைஞ்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா லொயோலா கனி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. வாங்க அவர்கிட்ட நம்ம கட்சி சார்ந்த விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ உங்க கட்சியில சமீபத்துல அந்த பவுன்சரா அவர் பாதுகாவலர் துப்பாக்கி எடுத்து நீட்டினாரு, அந்த சம்பவம் சர்ச்சையா போச்சு, இது எப்படி?
தெரியும். நான் அந்த நேர்காணலுக்கு வரும்போதே இப்படியான கேள்விகளை நீங்க கேட்பீங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். இது அங்க இருந்த காவலர்களுக்கும் எங்க தலைவருக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியத்தை நான் இப்ப உங்க முன்னாடி எல்லார்ட்டையும் சொல்றேன்.
ம்.
அவரு ஒரு இன்டென்ஷனலா ஒரு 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 நோக்கத்தோட துப்பாக்கி எடுத்துட்டு போய் தலையிலேயே வைக்கல. அவரோட டியூட்டி டைமு நாலு முப்பதோட முடிஞ்சிருச்சு. ஆனா அவர் ஓவர் டைம் அஞ்சு மணி வரைக்கும் அவர் ஓவர் டைம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அஞ்சு மணி ஆயிருச்சுங்க, எனக்கு இதுக்கு மேல எங்க வீட்டுல வந்து என் பிள்ளைங்க தேடுவாங்க, நான் ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு வரணும், போய் வீட்டுக்கு போயிட்டு ஆறு மணிக்குள்ள வீட்டுக்கு போகணும், எனக்கு டைம் ஆயிருச்சு, ரொம்ப தூரம் போறேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டனால பக்கத்துல இருந்த இன்னொரு காவலர், சக காவலர் என்ன சொன்னாருன்னா, சரிப்பா நீ முடிச்சுட்டு நீ கிளம்பிரு, நான் நீ எல்லாம் போ, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதனால என்னாச்சுன்னா அந்த டைம்ல அவர் கன் எடுத்து அப்படி கொடுத்தாரு. அந்த நேரத்துல அந்த தொண்டர் உள்ள நுழைஞ்சனால அவர் தலையில அப்படி பட்டுருச்சு. ஐயோ ஐயோ சாரி சாரின்னு அந்த இடத்துல கேட்டாரு. அந்த கேமரால மறைஞ்சிருச்சு.
ம்.
அதனால வந்து ஆனா அவர் கொடுத்துட்டு டியூட்டி முடிச்சுட்டு போனாரு. ஆனா இது எங்க இருந்த எல்லாருக்குமே தெரியும். ஆனா இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி ஆகட்டும் எதிர்கட்சி ஆகட்டும் எல்லா சேனலும் திட்டமிட்டு அந்த விஷயத்த பரப்புறாங்க, திட்டமிட்டு பரப்புறாங்க.
ஓ, ஆனா எத்தனையோ உருட்டு கேட்டிருக்கேன் சார், இந்த மாதிரி ஒரு உருட்டை நான் கேட்டதே இல்ல.
ம்.
ஆனா இந்த கதையை கேட்கும்போது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு சார். சார், அண்ணன் வீட்லயும் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது, துப்பாக்கி விஷயம் வந்தது, சர்ச்சையாச்சு, அதுக்கு இதே மாதிரிதான் விட்டு கொடுத்தாங்க. நான் வந்து துப்பாக்கி எடுத்து கொடுக்க போனாரு, அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு அதே மாதிரியே உருட்டுறீங்க சார்.
ஆ.
நல்லா இருக்கு சார். அடுத்த கேள்விக்கு போயிடலாமா?
ம்.
உங்க கட்சியில பெண்களுக்கு முன்னுரிமை இருக்கா இல்லையா?
மேடம், நீங்க இல்லைன்னு சொல்றீங்களா? இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். இந்த கட்சியில இருக்கிறதுக்கு மட்டும்தான் எல்லாமே கேட்கறாங்க. இப்போ நீங்க வந்து ஒரு ஒரு வந்து பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிக்கிறீங்க, யாராவது ஒருத்தர் ஒரு பொண்ணோட நம்பர் வேணும் அப்படின்னா இந்த வீடியோ மட்டும் காட்டுங்க,
அவங்களுடைய போன் நம்பரை கேளுங்க. தமிழக வெற்றி கழகம் சொன்னாலே உங்ககிட்ட அந்த போன் நம்பரை கொடுத்துருவாங்க.
உடனே நம்பர் கொடுத்துருவாங்க. அவங்க நம்பர் கொடுத்துட்டாங்கன்னா நீங்க வந்து அவங்ககிட்ட பேசலாம். அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கிற ஒரே கட்சி. ஏன்னா எங்க தலைவர் அந்த மாதிரி, எங்க தலைவர் எப்படி இருக்காரோ அப்படிதான் நாங்க இருக்கிறோம், சரிங்களா? அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்க கட்சியில அமைதி இருக்கு, அது காரணம் எங்க தலைவர்.
ஏன் சார், சில பல வருஷத்துக்கு முன்னாடி அந்த படத்துல உங்க ஊர்ல தான் இதுக்கு பேரு ஷார்ட்ஸ், எங்க ஊர்ல இதுக்கு பேரு டீ அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம உங்க ஊர்ல தான் இதுக்கு பேரு டாப்ஸ், எங்க ஊர்ல இதுக்கு பேரு அப்படின்னு சொன்னாரு. இந்த மாதிரி கொச்சன டைலாக்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருந்தாரு. சரி ஓகே, அப்ப அரசியலுக்கு வர போறோன்றது தெரியல, ஏதோ ஒண்ணு பண்ணிட்டாருன்னு வச்சுக்கலாம். இப்ப அரசியலுக்கு வர போறாருன்னு தெரிஞ்சிருச்சு. கடைசி படத்துல கூட மஞ்சள் கலர் புடவையை கட்டிட்டு ஒரு பொண்ணை வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்களுக்கு முன்னாடி ஆட வச்சு உங்களுக்கு தானே நீங்க மார்க்கெட்
மட்ட ம்.
உங்களுக்கு மார்க்கெட் தானே தேடிக்கிட்டீங்க, இதுல எங்க பெண்களுக்கு முன்னுரிமை இருக்கு? இதுல வேற சமூக நீதி பேச வந்துட்டீங்க.
இல்ல அது வந்து என்னன்னா, இப்ப மாஸ்டர் படத்துல பாத்தீங்களா, என்னங்க ட்ரெஸ்ஸு, என்னங்க ட்ரெஸ்ஸு, ட்ரெஸ்ல எப்படிங்க அப்படின்னு அந்த இடத்துல அவர் அந்த கருத்தை சொல்லியிருக்காரு. நீங்க ஏன் அந்த படத்தை ஒரு உதாரணமா எடுத்துக்க கூடாது? உங்களுக்கு புரியுது இல்ல? ஏன் அந்த மாதிரி நீங்க ஏன் பண்ணல, ஏன் இந்த படத்தை எடுத்துக்கிறீங்கன்னு தான் எனக்கு புரியல. ம்.
இல்ல சார், அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு, வந்ததுக்கு அப்புறம் ஒரு பேச்சு, அப்பெல்லாம் இந்த மாதிரி பண்ணிட்டு இப்ப வந்துட்டு ஒரு எக்ஸிபிஷனுக்கு போன அங்க ஆறு வயசு குழந்தையோட உடைய கூட அங்க வச்சிருக்காங்க அப்படின்னு பொங்கி பொங்கி பேசினா உங்க சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி தானே சார் நீங்க பேசுறீங்க. நாங்க எப்படி சார் நம்புறது?
மேடம் நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. எங்க தலைவர் இப்ப இருக்க படத்தெல்லாம் விட்டுருங்க, அப்பவே அப்பவே ஒரு அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு தலைவரா அவர் சொல்றாரு, ஒரு லைன் சொல்றாரு பாருங்க, அஹ் தங்க நிறத்துக்குத்தான் தமிழ்நாட்டையே நான் எழுதி தரட்டுமான்றாரு. தமிழ்நாடுன்றது எவ்வளவு பெரிய தொகுதி, அது எல்லாத்தையுமே ஒரு தங்க நிறத்துக்காக நான் எழுதி தரேங்கிறாருன்னா அவர் எவ்வளவு பெரிய ஒரு விஞ்ஞானியா இருப்பார் பாருங்க. உன் கண்ணு அழகுக்குத்தான் இன்னொரு மாநிலம் கன்னடம், அந்த மாநிலத்தையும் நான் தரேன் அப்படிங்கிறாரு. அஹ் அப்ப பாருங்க, அடுத்த லைன் பாருங்க, நீ பார்க்கும் பார்வைக்கு பஞ்சாப், நீ கட்டும் நீ காட்டும் அன்புக்கு ஆந்திரா, உத்தரவு சொல்லி கொடு ஊபி. அப்புறம் பாருங்க, இப்படி ஒட்டுமொத்த ஒரு இந்தியாவையே அவர் ஒரு வந்து ஒரு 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 வரிகள்ல கொண்டு வந்து ஒரு அழகான ஒரு சொல்லும் போது அவரை எப்படி நீங்க சிறந்த தலைவராய் அங்கீகரிக்க மாட்டீங்க, மறுக்கிறீங்கன்னு எனக்கு கேள்வி வருது.
சார், கொள்கை பரப்பு இணை செயலாளர்னு உங்களை கூப்பிட்டு இங்க உட்கார வச்சிருக்கோம். வேணாம், வன்முறை வேணாம். அடுத்த கேள்விக்கு போயிடலாமா?
ஆ
நேத்து வந்தவங்க எல்லாம் சிஎம் ஆகணும்னு நிக்கிறாங்களே அப்படின்னு அவர் சிஎம் அவர்கள் சொல்லியிருக்காரு, அதை பத்தி?
அவரு எனக்கு நான் எனக்கு இருக்க இப்ப அரசியல் நாலேஜுக்கு என்ன யோசிச்சேன்னா, அவர் வந்து எங்க தலைவரை சொல்லல, அவங்க பையனையே சொல்லிக்கிறாராம்.
ம்.
அவங்க பையனுக்கும் அவங்களுக்கும் நைட்ல ஏதோ சாப்பிடும் போது சண்டை வந்திருக்கு போல, அந்த சண்டையை எங்க வெளில காட்டாதனால இங்க வந்து சொல்லியிருக்காங்களாம்.
ம்.
ம்
நான் கேட்ட கேள்வி அப்படியே திசை திருப்பியாச்சு.
ம்
பதில சொல்லுங்க சார்.
இல்ல மேடம், இப்ப எங்க தலைவர் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலயே ஈழத்தமிழருக்காக பேசியிருக்காரு. சுறா படம் பாத்தீங்களா? அப்போ ஒரு நியூஸ் பேப்பர் வச்சு ஒரு சீன் வரும், மீனவர்களுக்காக பேசுவாரு. அவர் ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு காவியமும் அந்த மாதிரி ஒரு படைப்பை அவர் படைச்சிருக்காருன்னா அவர் எப்பவோ மக்களோட கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு மேடம்.
ம்.
அதனால அவர் நேத்து வந்தவர்னு நீங்க சிறுமைப்படுத்தாதீங்க.
ம்.
அந்த இப்ப நான் என்ன கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்துலலாம் அவங்களாம் எங்க இருந்தாங்க?
ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து படம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த அந்த சன்னா கண்ணா அந்த பிக்சர்ஸ்ல எல்லாம் நிறைய படம் ரிலீஸ் ஆச்சு.
வேட்டைக்காரன், சுறா, அது வேறங்க.
ஆஹ்
அது அது இருக்கட்டும், நம்ம பார்ப்போம் வேற.
சரி, அடுத்த கேள்விக்கு போயிடலாமா? இப்ப சமீபத்துல பனையூருக்கு மக்களை வர வச்சு உதவி பண்ணா ஏன் உங்க தலைவர் இறங்கி மக்களுக்காக போக மாட்டாரான்னு விமர்சனம்.
ஏங்க அவர் போனா கூட்டம் சேரும், செல்ஃபி எடுப்பாங்க, பிரச்சனை வரும். அதையெல்லாம் மனசுல வச்சுதான் அவர் கூப்பிட்டு கொடுக்குறாரு. இப்ப அதனாலதான் நான் பாருங்க எவ்வளவு இஷ்யூஸ் வருதுன்னு தெரியும்ல, பார்த்து தானே இருக்கீங்க.
ம்.
ஆ
ஏன் சார், ஒரு அரசியல்வாதியா மக்களை போய் சந்திக்காமலே இருந்துட முடியுமா சார்?
இல்ல மேடம், அதனாலதான் நாங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் நாங்க அதுக்கு பயிற்சி எடுத்துட்டு இருக்கோம் இப்பதான்.
எப்படி?
இப்ப எப்படி எடுக்கிறோம்னா, இப்ப எங்க தலைவரே நேர்ல சொல்லுவார்ல, பின்னாடி வராதீங்க, நான் என் வேலையை தான் பார்க்க போறேன், நீங்க தயவுசெய்து அடக்கிட்டு வீட்டில் இருங்க, பின்னாடி ஹெல்மெட் போட்டு வராதீங்க, பயமா இருக்கு எனக்கே, என் நேமுக்கு எடுத்துடாதீங்கன்னு பேச அதெல்லாம் ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
சரிங்களா? நாங்கள் அதாவது அட்லீஸ்ட் நாங்கள் ப பண்ணையூருக்கு வந்து கூப்பிட்டாவது நாங்கள் கொடுக்குறோம்ல, அதான் நாங்கள் சொல்ல வரோம்.
ம்.
ம்
சரி சார், கடைசியா ஒரு கேள்வி.
ம்
உங்க தலைவருக்கு வாரிசு அரசியல் பிடிக்குமா பிடிக்காதா?
சுத்தமா பிடிக்காதுங்க. எங்க தலைவருக்கு எங்க தலைவர் வீட்டுல இருந்து யாராவது அரசியல் இருக்காங்களா? இல்ல. எங்க தலைவருக்கு ஒரு எங்க தலைவர் ஒரு ஆள், அவ்வளவுதான். கட்சிக்குள்ளேயும் வேற யாரும் அரசியலா குடும்பமா வந்து இங்க யாரும் பண்ண கிடையாது. ஏதாவது ப்ரூஃப் இருந்தா காட்டுங்க, நான் பேசுறேன்.
ஏன் சார் உங்க தலைவர் சினிமாவில இருந்ததே வாரிசு தானே சார் பண்ணிட்டு இருந்தாரு. அவங்க அப்பாவே வந்து தலைவருக்கு தானே கொடுத்தாங்க.
இல்ல சார், இல்ல மேடம், இப்ப எங்க தலைவரோட அப்பா வந்து வேற யாரையுமே உருவாக்கலையா? வேற எந்த நடிகருமே உருவாக்கலையா? உங்களே கேட்கிறேன், வேற எந்த நடிகரும் உருவாக்கலையா? எங்க தலைவரை மட்டும்தான் உருவாக்குனாரா? சொந்த பையனை மட்டும் தான் உருவாக்குனாரா? சொல்லுங்க.
சார் மத்தவங்களை உருவாக்கி இருப்பாங்க சார், அதை விட்டுருங்க. ஆனா தொடர்ந்து அஞ்சு படம் உங்க தலைவருக்கு தான் சார் கொடுத்தாரு.
இல்ல மேடம், எங்க அதுக்கு அது சினிமா மேடம், அவங்க குடும்பமே சினிமால இருக்காங்க, அது வேற மேடம். அதை அரசியல்ல பாக்காதீங்க மேடம்.
சரி விடுங்க, சினிமாவுல வந்துட்டு இங்கேன்னு இல்ல, தமிழ் சினிமா, அங்க தெலுங்கு, கன்னடம், பாலிவுட்னு எல்லா இடத்துலயுமே வந்துட்டு குடும்பம் குடும்பமா தான் சினிமாவிலயும் ஆதிக்கம் காம் காமிச்சிட்டு இருக்காங்க. அதை விட்டுருவோம். அரசியலுக்கு வந்தோம்னா உங்க தலைவரோட பேரண்ட்ஸ் இருக்காங்கல்ல, என்ன பொறுப்புல இருக்காங்க?
ஆமாப்பா, எந்த பொறுப்புல இல்ல.
ஏன் செயற்குழு கூட்டத்துல இருந்து மாநாடுல இருந்து எல்லாத்துலயும் முதல் வரிசையில உட்காந்துருக்காங்க? இப்ப இது வாரிசு தானே
இத்துடன் இந்த நிகழ்ச்சியை முடித்துக்கொள்ளலாம். பல அற்புதமான கேள்விகளை நாம் கேட்டிருந்தோம் மணி கனியிடம். மீண்டும் நல்ல ஒரு தொலைக்காட்சியில் நம்ம சந்திப்போம்.
சார்? ஏன் டைலாக் அது?
அப்ப முடிச்சு விடுங்க, தேவையில்லாத கேள்வி கேட்டு பிளாக் பண்ணிட்டு முடிச்சு விடுங்க.
அடுத்த நேர்காணலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.